வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவானுக்கு சொந்தமானது. சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் கிருத்திகை அல்லது உத்தரம் அல்லது உத்தராடமா, உங்கள் ராசி சிம்மமா, அல்லது பிறந்த தேதி 1 அல்லது 19 அல்லது 28 அல்லது 10, அல்லது கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ. நீங்கள்லாம் சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க. கொஞ்சம் கம்பீரம், ஏன் நிறையவே கம்பீரம், ஒரு தலைமை பண்பு, தைரியம், சுறுசுறுப்பு இதெல்லாம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு நல்ல பயன் விளைவதற்கு கோயிலில் போய் நெய் தீபம் போடுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற தீபத்தில் நெய்யை சேர்த்தி பிரார்த்தனை பண்ணுங்க, நல்ல மாற்றம் வரும், அனுபவத்தில் பலன் கிடைக்கும். எப்படி இருக்க போகிறது ஞாயிற்றுக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களை, கோபம், அர்த்தமில்லாத கோபம், தேவையற்ற கோபம், வம்பு வழக்கு எல்லாம் மனசுக்குள்ளே அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே தீயாக எரியும். கோபம் கோபமாக வரும், எல்லாத்து மேலேயும் கோபம் வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. ஓம் சாந்தலட்சுமியே போற்றி, சாந்தலட்சுமியே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும். நிதானம். அனுகூலமான எண் 4, அனுகூலமான மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை. ரிஷபராசிக்கார நேயர்களை, நல்ல நாளாக இருக்கும். உங்களுடைய மனசு திடமாக இருக்குது, அசையாமல் இருக்குது, கவலை இல்லாமல் இருக்குது, புத்தி தெளிவாக இருக்குது, கூர்மையாக இருக்குது, கலகுறீங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் 7, 5, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. மிதுன ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். பொதுவாக சந்திராஷ்டமங்கிறது ஒரு ராசிக்கு 3 நாளைக்கு மாதத்துக்கு வரும். அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி. ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள், இன்னொரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நாள், இன்னொரு நட்சத்திரத்துக்கு அடுத்த நாளுலாம் கணக்கு கிடையாது. 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் இன்னைக்கு. அசை உணவு வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம், வண்டி ஓட்டுறதுக்கு கவனம். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை பராசக்தியை நினச்சிக்கோங்க. ஓம் ஓம் சந்திர மௌலியே போற்றி, சந்திர மௌலியே மௌலியே போற்றி சொல்லுங்க, தப்பிச்சுக்குவீங்க. நிதானம். அனுகூலமான எண் 4, அனுகூலமான திசை வடக்கு, அனுகூலமான நிறம் கருப்பு.
கடகராசிக்கார நேயர்களே, என்னங்க குறைச்சல் உங்களுக்கு? பின்றீங்க. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம், ஞாபக சக்தி, விட்டு கொடுத்து வாழ்கிறது, அதனால் ஜெயிக்கிறது, இப்படி பல நுட்பங்களை பலவிதமான புத்திசாலித்தனமான விஷயங்களை வச்சுக்கிட்டு ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம். அனுகூலமான எண் 7 9. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, இன்று உங்களுடைய உடல்நலம் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது. அசைவ உணவை தவிர்க்கணும். கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும், பிரார்த்தனை பண்ணிக்கணும். வண்டி ஓட்டுறது கவனமாக ஓட்டணும், அளவாக சாப்பிடணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினைக்கணும். ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் 2. அனுகூலமான திசை மேற்கு. அனுகூலமான நிறம் நீலம் கருப்பு. கன்னிராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, இது ரெண்டும் உங்களுடைய பலம். யாரை எங்கே வந்து மதிக்கணும், யாரை எங்கே வந்து தூக்கி வச்சு பேசணும், யார்கிட்ட எப்படி வளையணும், எல்லாம் உங்களுக்கு தெரியும். கலக்குறீங்க. ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக இருக்கும். பெண்களுக்கு சந்தோஷம். அனுகூலமான எண் உங்களுக்கு 3 4. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். வீண் செலவில்லை, நிம்மதி நல்லா இருக்குது, மனசு நல்லா இருக்குது, அறிவு நல்லா இருக்குது, புத்தி நல்லா இருக்குது, கூர்மையாக இருக்குது. திட்டம் போடுறீங்க, ஜெயிக்கிறீங்க, சொல்லி அடிக்கிறீங்க, எதிரிகளும் உதவி செய்வாங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது, சந்தோஷம். மொத்தத்தில் இதுதான் உங்களுக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது, அவ்வளோதான். அனுகூலமான எண் உங்களுக்கு 4 5. அனுகூலமான திசை தெற்கு வடக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் தேவையற்ற தாமதங்களும் தடைகளும் வரும். எதிர்பார்த்த வேகத்தில் காரியங்கள் நடக்காது. எதிர்பாராமல் டிலே ஆகும், கோபம் வரும், வருத்தம் வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றுங்க, அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அல்ல சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போ முருகப்பெருமானை நினச்சிக்கோங்க. என்ன மந்திரம் சொல்கிறது? ஓம் தெய்வானையே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம். அனுகூலமான எண் உங்களுக்கு 6. அனுகூலமான திசை தெற்கு. அனுகூலமான நிறம் பச்சை. தனுசு ராசியார் நேயர்களை, பிரம்மாண்டமான முன்னேற்றம். உங்களோட பலம் என்ன? புத்தி கூர்மை, பெருந்தன்மை, தாராள மனப்பான்மை. கோவப்பட்டால் கூட அப்புறம் மன்னிச்சு விட்டுருவீங்க. இதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. நல்ல நாளாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம், கலக்கிறீங்க. பிரமாதமான முன்னேற்றம். அனுகூலமான எண் 6 7. அனுகூலமான திசை வடக்கு கிழக்கு. அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு.
மகர ராசிக்கார நேயர்களே, தேவையற்ற வருத்தம், கவலை, கப்பல் கடல்ல கவிழாமையே கன்னத்தில் கை வச்சுக்கிற மாதிரி நீங்களாகவே ஒரு நிலைமையை உருவாக்கி கொண்டு வருத்தப்படுகிறீர்கள். இதை மாற்றணும். எப்படி மாற்றுறது? கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும், அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ சிவபெருமானை நினைக்கணும். என்ன சொல்கிறது? ஓம் ஓம் புஷ்கரமே போற்றி. பிரம்மாவுக்கான கோயில் இருக்கிற இடம் புஷ்கரம். அந்த இடத்த நினைங்க, தப்பிச்சுக்குவீங்க. வீண் கவலை இல்லாமற் போகும். அனுகூலமான உங்களுக்கு 1, அனுகூலமான திசை தெற்கு, அனுகூலமான நிறம் பச்சை. கும்பராசிக்கார நேயர்களை, பொறுமை, கவனம், வேகம், சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, இதெல்லாம் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட். நல்ல குணம். இதனாலலாம் இன்னைக்கு ஜெயிக்கிறீங்க. பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது. எதிரிகள் கூட வந்து உதவி செய்வாங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் 2, 3, அனுகூலமான திசை தெற்கு மேற்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களை கலக்கிறீங்க. எங்கள் கண்ணே பற்றோம். பெருந்தன்மை, புத்தி கூர்மை, இது ரெண்டும் உங்களுடைய பலம். அதை வச்சுட்டு நீங்கள் அள்ளுற அள்ளு கலக்கிறீங்க. நல்ல நாளாக இருக்கும். பெண்களுக்கு இன்னும் முன்னேற்றம் கிடைக்கும். கற்பனை பயமெல்லாம் இருக்காது. தைரியம், விடாமுயற்சி நிறைந்திருக்கிறது. ஜெயிக்கிறீர்கள். அனுகூலமான எண் 2, 3, அனுகூலமான திசை தெற்கு வடக்கு, அனுகூலமான நிறம் வெள்ளை பச்சை. நேயர்களே, இன்று நல்ல நேரம் உண்டு. காலை 9 முதல் 10:30 வரை. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.